அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இதை பார்த்தாலே போதும் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சைக்கோ சிம்பாலஜி. இதுல சக்தி வாய்ந்த ஒரு சிம்பிளான ஸ்வஸ்திக் சிம்பிள் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸ்வஸ்திக் சின்னங்கிறது விநாயகரோட ஒரு சின்னமா அமையுது. இந்த சின்னத்தினால நம்ம அனைத்துமே வெற்றி பெற மாதிரி இருக்கும். முதல்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை பத்தி சொல்லிடுறோம். ஸ்வஸ்திக் சின்னம் விநாயகரோட கைகள்ல மங்களகரமான சின்னமா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் விளங்குது. இது செங்கோண வடிவுல மேலிருந்து கீழாவும் இடமிருந்து வலமாவும் ஒன்றுக்கொன்று குறுக்குல செல்லும் கோடுகளா ஸ்வஸ்திக் சின்னம் அமையுது. இதனை பூஜை அறை வாசல்ல கோலமா போடுவாங்க மற்றும் வீட்டோட நிலையில குங்குமம் மற்றும் மஞ்சள் கொண்டு வரைவாங்க. ஸ்வஸ்திக் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தடையில்லாத வாழ்வு, நல்ல வாழ்வுன்னு பொருள். வெற்றியை தேடி தரக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னமா இருக்குது. இதுல 8 கோடுகளும் 8 திசைகளை குறிக்கும். ஸ்வஸ்திக் சின்னத்துல நடுவுல வைக்கப்படக்கூடிய புள்ளி நம்மளோட ஆன்மாவை குறிக்குது. வீட்டுல உள்ளவங்க ஆன்மா அனைத்து திசைகளையும் இருக்கக்கூடிய தெய்வங்களை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கட்டும் அப்படிங்கறது தான் ஸ்வஸ்திக் சின்னம் குறிப்பிடுது. மற்றும் இது உணர்த்தும் பொருள் 4 வேதங்கள், 4 திசைகள், 4 யுகங்கள், 4 ஜாதிகள், 4 யோகங்கள், 4 மூலங்கள் மற்றும் வாழ்க்கையோட 4 பருவங்களையும் குறிப்பிடுது. ஸ்வஸ்திக் சின்னம் அனைத்துமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சின்னமாகவும் கெட்ட சக்தியை அழித்து நல்ல சக்தியை காக்கக்கூடிய ஒரு சின்னமாகவும் கருதப்படுது. இந்த சின்னங்கள் காலில் மிதிப்படக்கூடிய இடங்களை வைக்கக்கூடாது. இப்ப நம்ம இந்த சின்னத்தை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில எப்படி வெற்றி பெற போறோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸ்வஸ்திக் சின்னம் நமக்கு சிகப்பு இல்லாட்டி ஆரஞ்சு கலர்ல இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இது தினமும் நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடங்களையும் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சின்னம் நம்ம எந்த அளவுக்கு பார்த்து நம்மளோட மூளையில இது பதிய ஆரம்பிக்குதோ நமக்கு வெற்றி தேடி தரும். முதல்ல நீங்க தூங்க போற நேரம், நீங்க இரவு ஒரு 10 மணிக்கு தூங்குறீங்கன்னா 9:55க்கு இந்த சின்னத்தை நீங்க பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இதோடைய கலர் சிகப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சின்னத்தை நீங்க பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல்லையோ இல்ல கம்ப்யூட்டர் டிஸ்பிளே எதுல வேணாலும் வைத்து பார்க்குற மாதிரி பாருங்க. பார்த்துட்டே கண்கள் மூடி அப்படியே படுத்துக்கோங்க. நீங்க கண்களை மூடினாலும் நம்மளோட மனத்திரையில இந்த சின்னம் தெரியிற அளவுக்கு நீங்க பார்க்கணும். அதை பார்த்துட்டே நீங்க தூங்கணும். ஆனா அதை பார்க்கறப்ப ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க நினைவு வச்சுக்கணும். இதை பார்க்குற எல்லா நேரமும் வாழ்க்கையில உங்களை வெற்றி தேடி வந்துட்டே இருக்கு. வெற்றி நோக்கி நீங்க விரைந்து செல்றீங்க, வெற்றி உங்க பக்கத்திலே இருக்குது, வெற்றி உங்க கையிலே இருக்கு அப்படிங்கிறத மட்டும் திரும்ப திரும்ப மனதில் நினைச்சிட்டே இந்த சின்னத்தை நீங்க பார்க்குற மாதிரி இருக்கணும். இரவு நீங்க தூங்கின பிறகு காலைல விடிஞ்ச உடனேயும் இந்த சின்னம் நீங்க பார்க்கணும். அடுத்தது நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடங்களுமே இந்த சின்னம் இருக்கிற மாதிரி ஒட்டி வச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மொபைல், உங்களோட கம்ப்யூட்டர், லேப்டாப்போட டிஸ்பிளே மற்றும் உங்களோட பைக்கு, அதே மாதிரி நீங்க என்ன நல்லா பார்ப்பீங்களோ அது எல்லா இடத்துலையும் இந்த சின்னம் பார்த்துட்டே வாங்க. இதை பார்க்க பார்க்க உங்களுக்கே நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு போய் பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வரதை நீங்க உண்மையிலே உணர முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா அனுபவ ரீதியான ஒரு உண்மை. ஸ்வஸ்திக் சின்னத்தை தினமும் பார்த்துட்டு வரவங்களுக்கு நெகட்டிவ் அவங்க மனதுல இருந்து படிப்படியா குறைய ஆரம்பிச்சு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு அதிகரிக்கும். இதன் மூலமா அவங்க எப்பயுமே பாசிட்டிவாகவோ ரொம்ப எந்தூசிக்காவோ காணப்படுவாங்க. இதனால அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் தெரியும். சைக்கோ சிம்பாலஜில கொடுக்கப்பட்டுள்ள சின்னங்களை சக்தி வாய்ந்த சின்னங்களை ஸ்வஸ்திக் சின்னங்களும் ஒன்று அமையுது.